வணக்கம். புதுக்கோட்டையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பில் SIR பணிகளில் பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டு வருவதாகவும், முறையான பயிற்சியும் கால அவகாசம் தேவை என்றும், குறுகிய காலத்தில் பணிகளை முடிக்க வேண்டும் என்று மேல் அதிகாரிகள் பணி நெருக்கடியால் வருவாய்த்துறை அதிகாரிகள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருவதாகவும், உயர் அதிகாரிகள் ஏசி அறையில் இருந்து கொண்டு தங்கள் படும் கஷ்டத்தை உணராமல் அதிக வேலை நெருக்கடி கொடுப்பதாக தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள்.
நியாயமான கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் எதிர்வரும் தேர்தலிலே தக்க பாடம் புகட்டுவோம். எதிர்வரும் தேர்தலிலே தக்க பாடம் புகட்டுவோம். ஒன்றுபட்டு நிற்கின்ற டாக்டர் ஜியோ முன்னே முன்னே அடக்குமுறைகள் தூளாகும், ஆணவங்கள் தூளாகும், சூழ்ச்சிகள் எல்லாம் தூளாகும், தூள் தூள் தூளாகும். அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், கெஞ்ச மாட்டோம். கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும், கோரிக்கைகள் போராடும். ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
வென்று எங்கள் துயரோட்டும்,
வென்று எங்கள் துயரோட்டும்,
வென்று எங்கள் துயரோட்டும்,
வென்று எங்கள் துயரோட்டும்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், ஒன்றுபட்ட போராட்டத்தில், ஒன்றுபட்ட போராட்டத்தில், வென்று காட்ட, வென்று காட்ட, உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். ஒன்றுபட்ட போராட்டத்தில், ஒன்றுபட்ட போராட்டத்தில் வென்று காட்ட, வென்று காட்ட. உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். போராடுவோம், வெற்றி பெறுவோம்,
இறுதி வெற்றி, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.